வணக்க மாதம் இரண்டாம் நாள். யார் இந்த அன்னை மரியா? சுவக்கீன் அன்னம்மாள் ஆகியோரே அன்னை மரியாவை பெற்றெடுத்த பேறு பெற்ற பெற்றோர். நாசரேத் மரியாவின் ஊர். என்ம பாவமின்றி பிறந்தவர் நம் அன்னை மரியா. மரியா இயேசுவை தம் உதிரத்தில் தாங்கும் முன் விசுவாசத்தினால் முதலில் அவரை உள்ளத்தில் பெற்றெடுத்தார் என புனித அகஸ்தீனார் கூறுகின்றார். நாமும் அன்னையை எம் உள்ளத்தில் தாங்கி அவரின் பெருமைகளை புகழுவோம். அருள் நிறைந்த அன்னையே, எங்களுக்காகவும் எங்கள் குடும்பங்களுக்காகவும் இறைவனிடம் மன்றாடும். ஆமென்.
அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. தூய மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே.